அளவுக்கு லட்சக்கணக்கில் காசு வரும், விட்டுறாதீங்க, நல்லா இருப்பீங்க. சரியா? வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம். வணக்கம்.
வணக்கம் மேடம், நாங்கள் இங்கே பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறோங்க மேடம். பாக்கம்பட்டு ரோட்லேருந்து.
யாருக்காகம்மா பார்க்க போறீங்க?
என் பிள்ளைக்காக மேடம்.
அவங்க பெயர் சொல்லுங்கம்மா.
சந்துரு.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
2001 மேடம்.
2001
1 காலையில் 8:14 மேடம்.
1. என்ன மந்த் மேம்?
ஜனவரி மேடம், ஜனவரி 1.
பிறந்த நேரம்?
பிறந்த 2/1/2001.
2/1/2001ங்களா?
2001 மேடம்.
பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் காலையில் 8:14 மேடம்.
8:14 AM. பிறந்த இடம்மா?
AM
AM. பிறந்த இடம்?
Pondicherry madam.
Pondicherry. ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
ஆமாம் மேடம். உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசிங்க மேடம்.
என்ன கேள்வி கேட்கணும்மா?
இருங்க இருங்க அம்மா,
அவருக்கு வேலை கிடைக்கல மேடம், வேலை கிடைக்கணும்னு ஃபோன் பண்ணேன் மேடம்.
ஒன்றும் வேண்டாம், நல்லா
ஐயா குருஜி ஐயா வணக்கம் ஐயா, கோடி வணக்கம் ஐயா. ஐயோ உங்கள் லைஃபே தான் ஐயா வச்சு வச்சு பார்த்துட்டு இருக்கேன்.
நல்லா இருப்பீங்கம்மா.
எனக்கும் லைன் கிடைக்காதா கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருந்தேங்க ஐயா. என் புள்ள டைம் மாதிரி அது மாதிரி வராதான்னு ஏங்கி ஏங்கி இதே பார்த்துன்னு இருக்கேன் ஐயா 6 மாசமா.
இந்த கிடைச்சிருச்சு இல்லைம்மா, நல்லா நல்லா இருப்பீங்க.
ஆ கிடைச்சிருச்சுடா ஐயா. ஐயோ நானும் பாக்கியம் பண்ணியிருக்கேன் ஐயா.
எல்லாம் கடவுளோட அருள்மா, பாக்கியம்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, கடவுள் நிச்சயமா இருக்காருங்க ஐயா.
நல்லா இருப்பீங்கம்மா, பதற்றப்படாதீங்க, ஒன்றும் பதற்றம் இல்லை. நானும் மனுஷன்தான், ஒன்றும் கிடையாது.
ஆமாங்க ஐயா, நீங்கள் சொல்கிறது தாங்க ஐயா. எனக்கு போட்டோடனே லைன் கிடைக்கும் அப்படியே பதட்டமாயிடுச்சுங்க. எவ்வளோ நாளாக ட்ரை பண்ணி கிடைக்கலையா, இப்போ போட்டோடனே கிடைச்சிதுங்க ஐயா.
போட்டவுடனே கிடச்சிருச்சு இல்லையா? நல்ல நேரம் வரும்போது டக்குன்னு கிடச்சிரும் தானே சொல்கிறேன்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க, ஆமாங்க ஐயா.
சரி, நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. தம்பியோடைய ஜாதகம் கொஞ்சம் வலிமையான ஜாதகம் தான்.
ஆமாங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரம்.
ஆ நன்றி.
நீங்கள் பதற்றத்திலேயே வருஷத்தை முதல் சொல்கிறது மாதத்தை பின்னாடி சொல்கிறதுன்னு குழம்பிக்கிட்டு இருந்தீங்க.
ஆ ஆமாங்க ஐயா, குழப்பிட்டீங்க ஐயா.
சரி, தம்பியுடைய ஜாதகப்படி மகர லக்னம், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, லக்னத்தையும் லக்னாதிபதியையும் குரு தொடர்பு கொண்ட அருமையான யோக ஜாதகம்.
ஆ ஆ சரிங்க. ஆ ஓகே, நன்றிங்க ஐயா.
லக்னத்தை குரு பார்க்குறாரு, லக்னாதிபதியோடு குரு சேர்ந்திருக்கிறாரு, லக்னாதிபதியே பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாரு.
ஆ
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க யாரும் நல்லா இல்லைன்றதை அடிக்கடி சொல்கிறேன் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஜென்மச்சனியில் இப்போ
சொல்கிறீங்க தாங்க ஐயா, ஜென்ம சனின்னு சொல்லிட்டு ஒரு 2 வருஷமாக பயோமெடிக்கல் படிச்சிருக்காங்க ஐயா, வேலை கிடைக்கல.
தம்பியோடைய நட்சத்திரத்திலே போய் சரி, பயோமெடிக்கல். ஆமாம், பயோமெடிக்கல் அப்படிங்கிறதும் ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய எண்ணங்கள் தொழில்கள் வரும்னு அடிக்கடி சொல்லுவேன். பயோமெடிக்கல்ன்றது சனியோடது.
ஆமாங்க ஐயா.
அதாவது அவர் டாக்டருக்கு படிக்கலை.
ஆ இல்லைங்க ஐயா.
சனியோடைய பயோமெடிக்கல் படிச்சிருக்கிறாரு. சனியின் சுபத்துவத்தின் அடிப்படையில் அவர் பயோமெடிக்கல் படிச்சிருக்கிறாருன்றது உண்மைதான், கரெக்டு தான்.
ஆ ஆ சரிங்க.
இப்போ எந்த ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரருக்கும் வேலை, திருமணம் போன்ற விஷயங்கள்ல இப்போ கொஞ்சம் இழுக்கத்தான் செய்யும்.
ம் ஆமாம்
நினச்ச வேலை கிடைக்காது. அது மாதிரி அதுக்கப்புறம் வேலை கிடைச்சிருச்சுன்னா நான் டக்குன்னு கல்யாணம் நடக்கும்.
ஆமாம்
தம்பிக்கு இப்போ தானே 24 வயசு ஆகுது, 25 வயசு.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. இப்போ வேலை தாங்க ஐயா பார்த்துருக்கோம்.
சரி,
இப்போ அவனுக்கு அதில் வந்து இஷ்டங்க இல்லை இல்லையா, எந்த பொண்ணுக்கிட்டையும் பேச மாட்றான், போக மாட்றான், வர மாட்றாங்க ஐயா.
மகர லக்னக்காரன் அப்படித்தாம்மா. பொண்ணு தான் இவங்ககிட்ட வந்து I love you சொல்லணும், இவர் போய் பொண்ணுக்கிட்ட I love you சொல்ல மாட்டார்.
இவர் யாருக்கிட்டையும் இது வரைக்கும் பேசலைங்க ஐயா. அந்த ஒரு பயம் வேற இருக்குதுங்க ஐயா, இவனுக்கு கல்யாணம் ஆகுமா என்னான்ட்டு. சரி மொதல் வேலைக்கு
அப்படிலாம் அம்மா அருமையான ஜாதகம்மா. அந்த கல்யாணம்லாம் ஆகுமான்ற கேள்வியே தப்பு. ராசிக்கு 8ல் செவ்வாய் இருந்தாலும் கூட லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியான சந்திரன் வந்து சூரிய கேந்திரத்தில் வலிமையாக அஷ்டமி நவமி தேதியில் வளர்பிறை சந்திரனாக நல்லா தானே இருக்கிறாரு.
ஆ சரிங்க. நல்லா தான் இருக்கிறாங்க ஐயா. நீங்கள் சொன்ன மாரி சந்திரனுக்கு வந்து கேந்திரத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இவர் ஒரு நாள் தாங்க ஐயா படிப்பார். எக்ஸாம் நாளைக்குன்னா 2 நாள் படிப்பார், ஆனால் மார்க் எடுத்துடுவாருங்க ஐயா.
மார்க் எடுத்துடுறாருல, புத்திசாலியாக தானே இருக்கிறாரு.
80% எடுத்துடுறாருங்க ஐயா. ஆனால் வீந்து வீந்துலாம் படிக்க மாட்டாருங்க ஐயா.
ம்,
அந்த எக்ஸாம் டைமில் மட்டும்தாங்க ஐயா படிப்பார்.
இதெல்லாம் அருமையான புத்திசாலியான பையன்மா. இன்னும் ஒரு வருஷத்துக்கு நான் நல்ல பலன் சொல்ல மாட்டேன். அருமையான அடுத்தடுத்து யோக திசைகள்.
ஆ சரி.
இப்போ புதன் திசையில் குரு புக்தி நடந்துக்கிட்டு இருக்கு. புதன் திசையில் சனி புக்தி வரும்போது சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் அதற்கு சுபத்துவம் விதிவிலக்குன்ற மாதிரி 26 வயசில் 2027 ஆரம்பத்திலேயே நல்ல வேலை கிடைக்கும்.
ஆ ஆ சரிங்க. ஆ என்ன இப்போ இவருக்கு எந்த கிரகம் ஐயா சுபத்துவமாக இருக்குங்க ஐயா?
சனி தான் சுபத்துவம். கிளீனிங்கு, இது பயோமெடிக்கலு, லேபு, டெக்னிக்கலு, சனி தான் சுபத்துவம். குருவோடு சேர்ந்துருக்கிறாரு.
அவர் இப்போ வந்து இப்போ ஐடியில் போகிறன்ற மாதிரி போகிறாருங்க ஐயா. அவருக்கு எது நிரந்தரமாக இருக்கணும் அது மட்டும் சொல்லுங்க ஐயா.
இப்போ ஒரு வருஷத்துக்கு அவர் என்ன தேவையில்லையோ அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பார். ஜென்மச்சனி
ஆ சரிங்க ஐயா.
என்ன தேவையில்லையோ ஐடிலேயே போனால் கூட ரொபோட்டிக்ஸு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, ஏஏன்னு சொல்லப்படக்கூடிய அந்த அமைப்பெல்லாம் சனியோட தான். இயந்திரவியல், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு அதெல்லாம் சனியோட தான்.
ஆ
சனியோட துறைகளில் தான், சனியோட துறைகளில் தான் ஜீவனம் பண்ணுவார்.
ஆ ஆ ம்
2027 லக்னாதிபதியுடைய புக்தி ஆரம்பித்த உடனே புதன் தசை சனி புக்தியில் சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் கூட சுபத்துவத்தோடு இருக்கக்கூடிய அந்த பரிவர்த்தனையோடு இருக்கக்கூடிய சனி புக்தியில் தான் அவருக்கு லைஃப் செட்டில் ஆகும்.
ஆ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அதை தான் ஐயா பார்த்துன்னு இருக்கிறேன். சரி 6ல் சஷ்டாசமாக குரு புத்தி செய்யாது, சனி புத்தியில் வேலை கிடைக்குன்ற மாதிரி தாங்க ஐயா.
அவ்வளோதாம்மா.
உங்கள் ப்ரோக்ராமே தாங்க ஐயா 6 மாதம் பார்த்துட்டு இருக்கேங்க ஐயா.
அம்மா சகோதரிகள், உங்கள் எல்லாருக்குமே நான் ஜோதிடத்தை சொல்லி கொடுக்கறதுக்கான காரணம் இவ்வளவு
ஐயோ அதாங்க ஐயா, எங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் எதுவும் கற்றுக்க பார்த்தோங்க இல்லை, உங்களை பார்த்து பார்த்து இப்போ கற்றுக்கிட்டோங்க ஐயா. இப்போ ஜாதகம் இப்போ 6 மாசமா உங்களை பார்த்து ஜாதகம் வந்து இப்போ எங்களுக்கே கற்றுக்கும் போல அது மாதிரி இருக்குதுங்க ஐயா.
நீங்கள் ஒன்றும் தொழில் பண்ணி கூட சம்பாதிக்க வேண்டாமா.
இப்போ இல்லத்தரசிங்க எல்லாமே உங்கள் ப்ரோக்ராமை பார்த்துக்கிறேங்க ஐயா.
உங்கள் வீட்டுக்காரர் ஜாதகம், உங்கள் குழந்தைங்க ஜாதகம், உங்கள் பிள்ளைங்க, உங்கள் சொந்தக்காரங்க அமைப்பில் பார்க்கக்கூடிய அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு போருமா.
அதாங்க ஐயா. இப்போ வந்து இவனுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவன் வாழ்நாள் முழு மாத்திரை எடுத்துக்கணும், இவன் தூங்கி எழுந்து அம்மா முகத்திலே முழிக்க கூடாது என்ன ஒரு ஜாதகம் சொல்லிட்டாருங்க ஐயா இங்கே பார்த்ததுக்கு. ஆனால் நானும் என் பையனும் அவ்வளோ ஒரு க்ளோஸாக தான் சார் ஐயா இருப்போம்.
ஏம்மா இந்த மாதிரி சொல்கிறவங்க கிட்ட போக வேண்டாம்மா. அந்த மாதிரி நெகட்டிவாக சொல்கிறவங்க ஜோதிடர்களே இல்லை.
தூங்கி எந்திரிச்சவொடனே, சரி, தூங்கி எந்திரிச்சவொடனே அம்மா மூஞ்சில் முழிக்கக்கூடாதுன்னா இந்த குழந்தை பெற்றவொடனே அந்த ஜோசியர்கிட்ட திருப்பி கேட்குறதானே, நீ பிறந்தவொடனே யார் மூஞ்சில் முழிச்சப்பா அப்படின்னு கேட்க வேண்டியதானே?
அதான் இப்போ உங்க இப்போ 24 வயசு பையன் அம்மா கூட தாங்க ஐயா இப்போ பார்த்துன்னு இருப்பான். அம்மா விட்டா அவர் பிரிய மாட்டாருங்க ஐயா.
இதெல்லாம் அம்மா இந்த மாதிரிலாம் பலன் சொல்லக்கூடாதும்மா. தூங்கி எந்திரிச்சோன்னா அம்மா மூஞ்சில் முழிக்கக்கூடாதுன்னு சொல்கிறவர் ஜோசியரே கிடையாது. அவர் வந்து அம்மா வயிற்றுலேருந்து வரல, வானத்திலேருந்து பொத்துன்னு அவரை கொண்டு வந்து பார்வதி தேவி அவங்க அப்பா மடியில் கொண்டு வந்து போட்டுருச்சு.
இவர் வந்து ஆயுசு முழுக்க மாத்திரை எடுக்கணும், மாத்திரை எடுக்கணும், இவருக்கு ஆயுசு கம்மி அப்படிலாம் சொல்லிட்டாங்க ஐயா.
அம்மா ஜோதிட இதை பற்றி பேசி நம்ம லைவ் டைமை வேஸ்டாக்க வேண்டாம். ஜோதிடம் எப்படி சொல்லணுன்றது தெரியாமல் நிறைய ஜோதிடர்கள் இருக்கிறாங்கன்றது தான் உண்மை.
நன்றி.
இந்த இடத்துல நான்காம் இடமோ சந்திரனோ எந்த விதமான பங்கத்தையும் அடையலை.
ஆ சரிங்க.
இவருக்கும் தாய்க்கும் நல்ல ஒரு அமைப்பு.
ஆ
தாய் மேலே பக்தி கொண்டவர், பாசத்தை விட பக்தியாக கொண்டவர், வாழ்நாள் முழுக்க யோக திசைகள் நடக்கக்கூடியவர்.
ஆ
சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்னம் லக்னாதிபதி சுபத்தன்மையோடு இருக்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படியே ஜென்மச்சனி முடிஞ்சவொடனே உத்திரட்டாய நட்சத்திரத்தை விட்டு வெளியே வந்தவொடனே டக்கு டக்கு டக்குன்னு வேலை தொழில் எல்லாம் செட்டில் ஆகும்.
ம் ஆ ம்
வேலை தொழில் அப்படியே அமைஞ்ச உடனே அப்படியே ஒரு கல்யாணம் ஆகும்.
ஆ
அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முதல் குழந்தை பெண் குழந்தை, நல்ல ஜாதகமாக, கவலைப்பட வேண்டாமா. அம்மாவை முழிக்கக்கூடாது அப்பாவை முழிக்கக்கூடாதுன்னு சொல்கிறவருக்கு ஜோசியர்கிட்ட சொல்லிவிடுங்க, நீங்கள் அம்மா மூஞ்ச முழிக்காமல் இருங்கன்னு சொல்லிவிடுங்க.
ஆ
மற்றபடி வந்து இன்னும் நான் வந்து வருத்தத்தோடு இந்த இடத்துல பதிவு பண்ணுறது என்னென்னா, ஜோதிடம்னா என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
சொல்லுங்க ஐயா.
உங்களை மாதிரி சகோதரிகளுக்கு ஓரளவு
ஆமாங்க ஐயா. இப்போ உங்களை பார்த்து தாங்க ஐயா தெளிவாக இருக்குங்க ஐயா. நல்ல தெளிவாக ஆயிட்டேங்க ஐயா.
உங்களை மாதிரி சகோதரிகளுக்கு பரம்பொருள் எனக்கு வந்து ஜோதிடத்தை சொல்லிக் கொடுக்க வைத்ததே ஒரு பெரிய கருணை. நல்லா இருப்பீங்கம்மா, அந்த பையன் நல்லா இருப்பான். ஒரு வருஷம் பொறுங்க, ஜென்மச்சனி முடியட்டும்.
நான்
அடுத்தடுத்து யோக திசைகள், கடுமையான யோக திசைகள். கேது திசை நல்லா இருக்க போது குருவின் வீட்டில் சூரியன் புதனோட அட்டமாதிபதியோடு சேர்ந்திருந்தாலும் கூட கேது திசை உண்மையிலே குருவின் வீட்டில் நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க.
உண்மையிலேயே இந்த பையனுக்கு சுக்கிர திசை மிகப்பெரிய எதிர்காலத்தை தரும்.
ஆ சரிங்க.
2036 35 வயசில் வருது. 35 வயசில் வரக்கூடிய சுக்கிர தசையும் அருமையாக இருக்கக்கூடிய நல்ல யோக ஜாதகம். வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம்.